Hi viewers, welcome to Mummy's Food Island. இன்றைக்கி நம்ம sweet somas எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை ஒரு subscriber கேட்டதுனால இதை நான் செஞ்சு காட்டுறேன். வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். மாவு பிசையிறதுக்கு தண்ணி, பொரிக்கிறதுக்கு எண்ணெய் அரை லிட்டர், மைதா மாவு கால் கிலோ, ரவா சன்ன ரவை நூறு கிராம், ஒரு சிட்டிகை ஏலக்காய் பொடி, நாலு டீஸ்பூன் நெய், ஒரு டீஸ்பூன் சர்க்கரை, உப்பு, சோமாஸை ஒட்டுறதுக்கு தண்ணி. நான் கொழுக்கட்டை அச்சு எடுத்துருக்கிறேன். இந்த சைஸில் செஞ்சால் அழகாக இருக்கும். பூர்ணத்துக்கு நூறு கிராம் சன்ன ரவா, ஐம்பது கிராம் தேங்காய். நான் கொப்பரை தேங்காய் தான் வாங்கியிருக்கிறேன், டெசிகேட்டட் கோகோனட். ஐம்பது கிராம் வேர்க்கடலை வறுத்தது பொடிச்சு வச்சுருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் நெய், ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள். இப்போது மாவை முதல்ல நம்ம அதை கொட்டிக்கலாம். அது கூடவே இந்த நூறு கிராம் ரவையும் கொட்டிக்கலாம். ஏலக்காய் ஒரு பிஞ்சு, சால்ட் ஒரு பிஞ்சு, சர்க்கரை ஒரு டீஸ்பூன், மூணு டீஸ்பூன் நெய். உங்களுக்கு உப்பு கொஞ்சம் அதிகமாக வேணுனாலும் நீங்கள் இன்னொரு பிஞ்சு போட்டுக்கலாம். அதே மாதிரி ஏலக்காய் உங்களுக்கு அதிகமாக வேணுனாலும் இன்னொரு பிஞ்சு போட்டுக்கலாம். நெய் உங்களுக்கு இன்னும் ஒரு கொஞ்சம் போடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னொரு டீஸ்பூன் கூட அதை போட்டுக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா பெசரி விடணும். பெசரிட்டு இது போல் அமுக்குனா அது நிற்கிதான்னு பார்க்கணும். அது மாதிரி நின்றுச்சுன்னா இப்போ கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து இதை நம்ம பெசரி எடுக்கணும். இந்த மாவு டைட்டாக இருக்கணும், சாஃப்டாக இருக்கக்கூடாது, டைட்டாக இருக்கணும். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தான் இந்த மாவை பிசையணும். ஏன்னா இந்த மாவு டைட்டாக இருக்கணும். கடைசியாக ஒரு டீஸ்பூன் நெய்யை போட்டு இன்னொரு வாட்டி கொஞ்சம் பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு இதை அப்படியே மூடி எடுத்து வச்சுருங்க. இது ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறணும். அதுக்கப்புறம் தான் நம்ம somas செய்ய ஆரம்பிக்கணும். இது மேலே ஒரு ஈர டவல் போட்டு மூடி வச்சுருங்க. இப்போது நம்ம பூரணம் செய்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றி ரவையை முதல்ல நம்ம வறுத்துக்கலாம். ரவை நல்லா வறுப்படணும். இது கூட இப்போ நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற வேர்க்கடலையும் அது கூட சேர்த்து வறுத்துக்கலாம். கூடவே அந்த தேங்காயும் சேர்த்து வறுத்துக்கலாம். இதை எல்லாத்தையும் வறுத்துட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் போட்டு கூடவே ஒரு ஐம்பது கிராம் சர்க்கரையும் போட்டுக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் எடுத்து ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம somas செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். மாவு இது போல் நல்லா டைட்டாக இருக்கணும். பாருங்கள், இது போல் சின்ன சின்ன உருண்டைங்களாக எடுத்து அதை நல்லா உருட்டி அதுக்கப்புறம் அதை இது போல் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிவிட்டு மாவில் தொட்டு இதை நம்ம திரட்ட ஆரம்பிச்சிடலாம். இது போல் நம்ம திரட்டும்போது இது நல்லா மெலிசாக திரட்டணும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் மெலிசாக திரட்டுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த சோமாஸு கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், இது போல் இருக்கணும் மெலிசாக. இப்போ கொழுக்கட்டை அச்சு மேலே நான் அதை வச்சுட்டேன். இப்போ அதில் பூர்ணத்தை போட்டு ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ அந்த அச்சியை சுற்றி மாவில் தண்ணியை தடவணும். இது போல் தண்ணி தடவிட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா அப்படியே ஒட்டிக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது போல் ஒரே சைஸில் சின்ன சின்னதாக செஞ்சோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ இன்னொரு somas செஞ்சு காட்டுறேன். அதில் இது போல் ஃபில்லிங்கை வச்சுட்டு சுற்றிரும் தண்ணி தடவிட்டு, தண்ணி கொஞ்சமாக தடவுங்க, ரொம்ப தடவிடாதீங்க. இது போல் தடவிட்டு இப்போ இதை மடக்கிடலாம். இப்படி மடக்கிட்டு சுற்றிரும் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா இது நல்லா ஒட்டிக்கும். இப்போ நம்ம ஒரு somas கட்டர் வச்சு இது போல் அப்படியே அழகாக சுற்றி கட் பண்ணிக்கலாம். இது போலயே செய்யலாம். இன்னும் கூட நீங்கள் டிசைனாக செய்யணுன்னா ஒரு ஃபோக் வச்சு அது மேலே அப்படியே பண்ணிங்கன்னா அச்சு மாதிரி விழுவும், அதையும் செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், somas எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் அரை லிட்ரு எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணி வச்சுருந்தேன். அதில் இப்போ இது எல்லாத்தையும் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் மட்டும்தான் செய்யணும். மீடியம் ஃப்ளேமில் லோவாக வச்சு அதில் செய்யணும். ஏன்னா இல்லாட்டி போனால் இது கலர் வந்து ரொம்ப ப்ரௌன் கலராக ஆகிடும். இந்த மாதிரி கோல்டன் கலராக அழகாக எடுக்கணுன்னா லோ ஃப்ளேமுக்கு கொஞ்சம் அதிகமாகவும் மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கம்மியாகவும் வச்சுக்கோங்க. அப்போ கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ எல்லா சோமாஸும் நான் ரெடி பண்ணிட்டேன். இது எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இது போல் இருக்கும். இந்த கால் கிலோ மாவுக்கு நான் நாற்பது somas செஞ்சேன். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். See you on my next video.